உங்களுக்கு இரக்க குணம் இருக்கா? வழியே போய் யாராச்சுக்கு உதவி செய்கிற பழக்கம் இருக்கா? நிச்சயமாக நீங்கள் இந்த கதையை கேட்டே ஆகணும். ராஜா நாட்டோட தெருவழியாக நடந்து வந்துக்கிட்டு இருந்தாரு. சாக்கடை ஓரத்தில் ஒரு பிச்சைக்காரன் பாவமாக அமர்ந்திருந்தான். தன்னிடம் இருந்த செம்பு நாணயம் ஒன்றை எடுத்து அவன் அருகில் வீசினார். அந்த செம்பு நாணயம் உருண்டு போய் அந்த சாக்கடைக்குள்ளே விழுந்துருச்சு. ராஜா வேணுனே அப்படி வீசல, அந்த பிச்சைக்காரன் எப்படியோ கையில் பிடிச்சுக்குவான்னு நினச்சி வீசினாரு. ஆனால் அது சாக்கடைக்குள்ளே விழுந்துருச்சு. அடடா, இன்னொரு காசை எடுத்து கொடுக்கலான்னு காசை எடுக்கிறதுக்குள்ள அந்த பிச்சைக்காரன் சாக்கடைக்குள்ள கையை விட்டு அந்த நாணயத்தை தொலைவ ஆரம்பிச்சான். இதை பார்த்த ராஜாக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என்னை மன்னித்து விடு அப்பா, அந்த நாணயத்தை நீ பிடித்து கொள்வாய் என்று வீசினேன். அது தவறி சாக்கடையில் விழுந்து விட்டது. அதை விட்டுவிடு, உனக்கு ஒரு வெள்ளி நாணயத்தை நான் தருகிறேன் என்று கொடுத்தார். பிச்சைக்காரனும் மகிழ்ச்சியாக அந்த வெள்ளி நாணயத்தை வாங்கி கொண்டு சாக்கடைக்குள் கையை விட்டு அந்த செம்பு நாணயத்தை துளாவினான். பாவம், இவனுக்கு எவ்வளவு கஷ்டம் இருக்கும் என்று மனம் இறங்கி தன் பையிலிருந்து தங்க நாணயம் ஒன்றை எடுத்து அந்த பிச்சைக்காரன் கையில் கொடுத்தார். அதையும் வாங்கி கொண்ட பிச்சைக்காரன் மீண்டும் சாக்கடைக்குள் கையை விட்டு அந்த செம்பு நாணயத்தை துளவினான். என்ன, இவனோடு ஒரே அக்கப்போராக போய்விட்டது. நான் இத்தனை கொடுத்தும் பத்தாமல் அந்த செம்பு நாணயத்தை சாக்கடைக்குள் கையை விட்டு துளாவுகிறானே. ஒரு தங்க பொன்முடிப்பை எடுத்தார். இந்தா, இதை வைத்துக்கொள் என்று கொடுத்தார். மகிழ்ச்சியாக பொன்முடிப்பை வாங்கி கொண்ட அவனுக்கு அந்த செம்பு நாணயத்தை விட மனதே இல்லை. மீண்டும் சாக்கடைக்குள் கையை விட்டு அந்த செம்பு நாணயத்தை துளவினான். உன்னை திருப்திப்படுத்துவதுதான் என் வாழ்க்கையின் குறிக்கோள் என்று நினைத்து கொண்ட அரசன், அப்பனே, என் ராஜ்யத்தில் பாதியை உனக்கு தருகிறேன், தயவு செய்து அந்த செம்பு நாணயத்தை மறந்துவிடு என்றார். பிச்சைக்காரனுக்கு சந்தோஷத்தில் என்ன செய்வதென்றே தெரியவில்லை. ஐயா, மிகவும் நன்றி, நீங்கள் ஒரு சிறந்த அரசர் என்று வாழ்த்தினான். ஐயா மகாபிரபு, நான் ஒன்று கேட்பேன், நீங்கள் என்னை தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்றான். அரசரும் கேளப்பா என்றார். உங்கள் நாட்டின் ஒரு பகுதியை எனக்கு தருவதாக சொன்னீர்கள் அல்லவா, இந்த சாக்கடை அதனுள் அடங்குமா என்றான். நீங்க யாரோ ஒருத்தரை திருப்திப்படுத்துறதுக்காக ஓடிக்கிட்டு இருக்கீங்கல்ல, அவங்களும் இந்த பிச்சைக்காரன் மாதிரி தான். அவங்கள எப்போவுமே நீங்கள் திருப்திப்படுத்த முடியாது. அவங்களுக்காக நேரத்தையும் பணத்தையும் உங்கள் சந்தோஷத்தையும் வீணாக செலவிட்டுக்கிட்டு இருக்காதீங்க. உங்களை அன்பாக பார்த்துக்கிற மதிக்கிற நல்லவர்கள் நிறைய இருப்பாங்க. அவர்கள் மீது உங்கள் கவனத்தை செலுத்துங்கள். வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்து என்னையும் மகிழ்விக்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லலாம். நண்பர்களுடன் பகிர்ந்திடுங்கள். என்னோடு இணைந்திருங்கள். என்றும் மகிழ்ந்திருங்கள். நான் உங்கள் அன்பு தோழி ரதி.